உலகமெங்கும் கோடான கோடி டிவோட்டி பகவான் சத்யசாய் பாபா இருக்காங்க அவரு அவருடைய படத்தை நான் இசையமைக்கிற பாக்கியம் கிடைச்சதுன்னா அது பூர்வ ஜென்ம பலன்தான் ஓம் சத்ய சாய் பாபா இதுக்கு அண்ணாமலை படத்தின் மூலம் தான் எனக்கு வந்து இந்த உலகத்திலே ஒரு அட்ரஸ் கிடைச்சதுன்னா சுரேஷ் கிருஷ்ணா சார் அவர்கள் தான் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் கோடான கோடி ரசிக டிவோட்டிஸ்க்கு ஒரு அஞ்சு ஃபேமிலியில் நடந்த ஒரு நிகழ்வு தான் ஒரு மிராக்கள் தான் இந்த படம் இந்த படத்தை இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு ரத்னாகர் சாருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கிரீஸ் கிரீஸ் கிருஷ்ணமூர்த்தி சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிரீஸ் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து நான் கம்போசிங் பண்ணும்போது எந்தெந்த ஒரு நல்ல மெலடி எந்த இடம் வருதோ அங்கெல்லாம் வந்து ரசிப்பார் தலையாட்டுவார் தான் தெரிஞ்சுக்கிட்டே இவருக்கு நல்ல ஞானம் இருக்குது அவருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் கிரீஸ் சார் தேங்க்யூ தேங்க்யூ அதே போல இப்ப ரீரிகார்டிங்காக படத்து படம் பார்த்தேன் யாருமே நடிக்கல கேரக்டராகவே ஆல் த ஆர்டிஸ்ட் அப்படி கேரக்டராகவே மாறிட்டாங்கப்பா இதுக்கு முன்னாடி நான் ஒரு படம் பண்ணேன் சார் பேசி வைஜி மகேந்திரன் சார் சுரேஷ் கிருஷ்ணா சார் படத்தில் நடிக்கணும்னா நல்லா நடிக்க தெரிஞ்சவங்கள தான் கூப்பிடுவார்னு நினைக்கிறேன் அப்படியே அற்புதமான நடிப் நடிகர்கள் நடிகைகள் அவர் படத்தில் ஒவ்வொரு சீன் அப்படியே மனசை டச் பண்ணி தான் போகுது இந்த படத்தில் நான் வந்து முக்கியமாக ஒரு வியாழக்கிழமை அன்றைக்கி கம்போஸிங் ஆரம்பித்தோம் சுரேஷ் கிருஷ்ணன் சார் இருந்தாங்க பா விஜய் இருந்தால் எப்படி தான் அந்த பல்லவி எங்களுக்கு அந்த டியூன் வந்ததுன்னே தெரியல அன்னை நீயே தந்தை நீயே ஆசான் நீயே அகிலமும் நீயேன்னு ஒரு அற்புதமான பா விஜய் அவர்கள் வந்து அந்த வரியை எடுத்து கொடுத்தா நான் கம்போஸ் பண்ணினேன் எப்படி அந்த படம் பாட்டெல்லாம் முடிஞ்சு இன்னும் நிறைய சாங் சாங்கெல்லாம் பண்ணி இந்த படம் இந்த இந்த ஸ்டேஜில் பேசும் அளவுக்கு வந்திருக்குன்னா அது எல்லாம் அவன் செய்யும் இது நம்மளால் முடியாது அப்படி ஒரு அற்புதமான காவியம் இது இந்த படத்தை முக்கியமாக நான் நன்றி சொல்லணும்னா என் பாடலுக்கு உயிரூட்டிய பாடகர்கள் ஹரிஹர் சார் அற்புதமாக பாடிட்டார் நீங்கள் கேட்டீங்க என்ன அவர் அந்த பாவம் அந்த வார்த்தைகள் அவ்வளவு அழகாக பாடியிருக்கார் என் தம்பி மனு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சிம்மை அவர்கள் அவங்க எல்லாரும் நல்லா பாடியிருப்பாங்க இந்தி காயத்ரி பாடியிருப்பாங்க இன்னொரு இந்தி சாங் குணால் அவர்கள் பாடியிருப்பாங்க சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து எனக்கு தமிழ் படம் மட்டுமில்லை தெலுங்கு மலையாளம் கன்னடம் எல்லா படமும் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி படத்துக்கு மேலே டோட்டலாக ஒரு ஐம்பது படம் செஞ்சிருப்பேன் அவரோட கூட ஒரே ஒரு இந்தி படம் செய்யலேன்னு ஒரு அர்த்தம் அது இந்த படம் இந்த படம் மூலம் என் ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டார் எங்களுக்கு டைரக்டர் குணால் அவர்களை இந்தி அந்த ஆந்தம் சுவாமி பகவானுடைய ஆந்தத்தை வந்து நான் பாட வச்சுட்டேன் எனக்கு என்ன ஒரு ஆசை இந்த ஆந்தம் இப்போ பாடின பாட்டு சத்யசாய் பாபா பகவானுடைய டிவோட்டிஸ் எல்லாரும் பாடணும் அதுதான் என்னுடைய ஆசை அதுதான் என்னுடைய ஆசை இந்த நான் கம்போஸ் பண்ணி விஜய் அவர்கள் எழுதின சாங்கு எல்லாரும் பாடணும் அதே மாதிரி என்னுடைய சன் ஸ்ரீகாந்த் தேவா தான் வந்து அசோசியேட் கம்போசரா இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்காரு அவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதுல எனக்கு ரொம்ப ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது அந்த அந்த நிலைமை மோசமான நிலைமை ஆகும்போது ஒரு பிட் சாங் ஒன்று வரும் அது இன்னைக்கு போடல இதயத்தில் சோகம் ததும்பிடும் போது இமைகளில் ஈரம் அரும்பிடும் போது நம்பியை யாரும் விலகிடும் போது யாருமே இல்ல நிலை வரும் போது யாரை அழைப்பேன் நெஞ்சிலே பாபா யாரை அழைப்பேன் நெஞ்சிலே பாபா யாரை நெஞ்சிலே யாரை அழைப்பே நெஞ்சிலே பா அழைப்பேன் நெஞ்சிலே இது என்ன அப்படியே இது ஒரு தெலுங்கு ஹிந்தி தமிழ் அப்படி உருகி உருகி எல்லாரும் பாடியிருப்பாங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் பா விஜய் தமிழ் எழுதினாங்க அதே போல தெலுங்குல வந்து சாஸ்திரி அவர் எழுதியிருக்காரு ஹிந்தில வந்து சமீர் அவர் எழுதியிருக்காங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி என தெரிவிச்சுக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் பாபா எல்லா டிக்கும் மிராக்கள் நடத்தியிருக்கார் நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒரு சின்ன கதை தான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது என்னுடைய கிளாஸ் டீச்சர் திரு சுதாகர் அவர்கள் ஒரு நாள் ஒரு காலையில் கேட்டார் தேவா உனக்கு தமிழா வாசிக்க கேட்டார் நான் சார் அப்படின்னு நாங்க ஆலந்தூர்ல சென்ட் தாமஸ் மவுண்ட்ல அவர் வீடு வார வாரம் நாங்க பஜன் நடத்துறோம் சத்யசாய்பாபா மேலே நீ தபலா வாசிக்க வருவியாங்க கண்டிப்பா வர சார்ன்னு நான் ஏன் வரேன்னு சொன்னேன்னா அவர் வந்து பாபா மேல எனக்கு நம்பிக்கை இல்லை அதுக்காக வரேன்னு சொல்லல ஏதாவது மார்க் ஏதாவது கொடுப்பாரோ எக்ஸாமினேஷன் நேரத்துல ஏதாவது பாஸ் பண்ற அளவுக்கு ஏதாவது மார்க் கொடுத்தா நல்லா இருக்குமே சொல்லி அதுக்காக தான் சைக்கிளில் தபாவா கட்டிக்கிட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட் இருக்க மயிலாப்பூர்ல இருந்து அப்படியே மறுச்சிட்டு போறேன் ஆனா பாபா மேல நம்பிக்கை சுதாகர் மார்க் மேலதான் சாரோட மார்க் மேலதான் எனக்கு நம்பிக்கை போனேன் அங்கே ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு பஜன் ஆரம்பிச்சாங்க பாபா ஃபோட்டோக்கு முன்னாடி நான் தபலா வச்சுட்டு வாசிக்கிறேன் இன்னொருத்தர் ஆறு மணி வாசித்தார் எல்லாம் ஒரு ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க பஜன் பஜன் பாடிட்டே இருக்கும் பொழுது உச்ச கட்டத்தில் போகுது பஜன் பாபா சாய் பாபா அது ஒரு ஸ்பீடாக போயிட்டுருக்காரு காலகட்டம் அந்த நேரத்தில் அப்படியே சாய் பாபா திருவுருவ படத்திலிருந்து இருந்தால் அப்படியே திருநீர் கொட்டுறத நான் கண்ணால பார்த்தேன் அப்படி மழை மாறி கொட்டுது நான் வந்து போகும்போது பாபா மேல நம்பிக்கை இல்லை அந்த அந்த திருநீர் கொட்டும் போதே நான் தபலா வாசிக்கிறதே நிறுத்திட்டேன் ஆச்சரியத்தில் நிறுத்திட்டேன் ஆனா அங்க இருந்து சைக்கிள்ல மயிலாப்பூர் வரைக்கும் வரும்போது பாபாவை நினைச்சுக்கிட்டு தான் வந்தார் இப்படி ஒரு நிகழ்வா இப்படி ஒரு ஆச்சரியமா இப்படி ஒரு அதிசயமா அப்படின்னு அப்போ நினைச்சேன் ஏ ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அதற்கு பலன் கீதையிலே சொல்ற மாதிரி பலனை எதிர்பார்க்காதே உன் கடமை இசைன்னு சொல்ற மாதிரி பாபா இந்த படத்துக்கு இசையமைக்க எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்துற நீ தபலா வாசிக்க அவ்வளவு தூரம் மிதிச்சு வந்தியடா சைக்கிள இவ்வளவு மியூசிக் டைரக்டர் இருக்கும் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரே பாபா அந்த பகவானுக்கு என் நன்றியை தெரிவித்து கொண்டு அவர் அருள் அருள் பெற வாழ்வேன் என்று நிச்சயத்தை சொல்லிக்கொண்டு கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்